உடனடியாக சொல்லப்பட்ட விஷயம் வந்து முதலில் காட்டப்பட்ட உடல் பிரபாகரனுடையது அல்ல என்று சிலர் சொல்லி இருந்தார்கள். அப்ப அதை என்னென்று நீங்கள் மறுதளிப்பீங்கள்?
அவர் தப்பி போயிருப்பார் என்ற ஒரு நம்பிக்கையிலையும் அவர் இறந்திருக்க கூடாது என்ற ஒரு விருப்பத்திலையும் சொல்லப்பட்ட கதைகளா இருக்கலாம். அடுத்தது
ஆனால் உங்களுக்கு அந்த பத்தொன்பதாம் தேதி தான் அவர் கொல்லப்பட்டார் என்றது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் தெளிவாக இருக்குது என்று தான் நீங்க நினைக்கிறீங்களா? அப்படியா?
ஓ, நிச்சயமா. ஏனென்றால் அந்த படங்கள் பதிவு செய்யப்பட்டிருக்கும் போதெல்லாம் அவருடைய உடல் நெகிழ்ச்சித்தன்மையோட இருந்ததுக்கான தடயங்கள் மிக தெளிவாக இருக்கு.
ஒரு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள்ளதான் அவ்வளவு பேரும் இருக்கிற மண்ணைக்குள்ள விடுதலை புலிகளுடைய தலைவர் பிரபாகரன் மட்டும் தனியாக அங்க இருந்திருக்கிறதுக்கும் வாய்ப்பில்லை.
அவருடைய உடல் எடுக்கப்பட்ட இடத்துல வேற நாலு மூணு நாலஞ்சு பேருடைய உடல்களும் எடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதை போக்கஸ் பண்ண இல்லை. சில காரணங்களுக்காக அவர்கள் அதை காட்டல. அது யார் என்றதெல்லாம் தெரியல.